விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
உணவு சாப்பிடுவதென்றால் யாருக்குத்தான் பிடிக்காது? தங்களை அழகாக வைத்துக் கொள்ள வேண்டும், அழகாக இளமையாக எப்போதுமே நாங்கள் திகழ வேண்டும் என்பதற்காக சிலர் அளவான உணவுகளை, ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்வார்கள். இது அவர்களுடைய இளமை தோற்றத்தை நீண்ட காலத்துக்கு தக்க வைக்கக்கூடிய ஒரு முறையாக கருதலாம். உடற்பயிற்சி போலவே உணவும் மிக முக்கியமான பங்கை வகிக்கின்றது எங்களுடைய ஆரோக்கியத்திற்கும் இளமை தோற்றத்திற்கும். உலக நாடுகளை பொறுத்தவரையில் இந்த ஒவ்வொரு நாடுகளிலும் பலவிதமான உணவுகள் சிறப்பு பெற்றிருக்கும். இதில் ஒவ்வொரு நாடுகளில் இருக்கும் பல இடங்களில் ஒரு சில உணவுகள் சிறப்பு பெற்றதாக இருக்கும். இந்த நாட்டிற்கு சென்றால் மட்டுமே நாங்கள் எதிர்பார்க்கின்ற இந்த உணவை அதே ருசியோடும் அதே தரத்தோடும் எங்களால் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு எண்ணம் எல்லோர் மனதிலும் நிலவத்தான் செய்கின்றது. அதே உணவை எங்கள் நாட்டில் நாங்கள் எடுத்துக்கொள்ள ஆசைப்பட்டால் அதே தரத்திற்கும் அதே சுவைக்கும் கிடைக்காதுதான். உதாரணமாக இலங்கையை பொறுத்தவரையில் மிக முக்கிய உணவுகளில் ஒன்றாக காணப்படுவது பால் சோறு, தேங்காய்ப்பூ சம்பல், பான், பருப்புக்கறி. இவ்வாறான ஒரு சில உணவுகள் இலங்கை நாட்டிற்கே உரித்தான உணவுகளாக காணப்படுகின்றது. இந்தியாவை எடுத்துக்கொண்டால் பிரியாணி, இட்லி, தோசை இவ்வாறான உணவுகள் அந்த நாட்டிற்கே உரித்தான ஒரு சில உணவுகளாக காணப்படுகின்றன. இதே போலத்தான் பிற நாடுகளிலும் ஒவ்வொரு விதமான உணவுகள் காணப்படுகின்றன. பிற நாடுகளைச் சேர்ந்தவர்கள் மலேசியா, தாய்லாந்து, சீனா போன்ற நாடுகளுக்கு பயணம் செய்ய ஆசைப்படும் போது தங்களுடைய பயண பையில் ஏதாவது உணவுகளை கட்டாயம் வைத்திருப்பார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், தங்களுக்கு பிடித்தவாறான உணவு ஏதும் எங்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தில் கிடைக்காமல் விட்டால் இருக்கின்ற உணவை வைத்து நாங்கள் சாப்பிட்டு பசியாறிக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் தான் எப்போதுமே அவர்களுடைய பயண பையில் எப்போதும் ஏதாவது ஒரு சில உணவுகள் இருந்து கொண்டே இருக்கும். இதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் குறித்த இந்த நாடுகளில் உள்ள சிறப்புமிக்க ஒரு சில உணவுகளை சாப்பிட்டு பழகியிருக்க மாட்டார்கள். உதாரணமாக பாம்பு, கரப்பான் பூச்சி, நத்தை, புழுக்கள், தவளை, முதலை, பச்சோந்தி, வெட்டுக்கிளிகள், எறும்பு வகைகள் என பலவிதமான உணவுகளை சாப்பிட்டு பழக்கம் இருக்காது. உணவு பழக்க வழக்கம் என்பது ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஏற்றவாறு வெவ்வேறு விதமாக காணப்படுகின்றன. ஒவ்வொரு விதமான உணவுகளும் ஒவ்வொரு விதமான அர்த்தத்தை பிரதிபலிக்கின்றன. உதாரணமாக பெய்ஜிங்கை பொறுத்தவரையில் விருந்தினர் நூடுல்ஸ் சாப்பிட வேண்டும். இது குறித்த அந்த விருந்தினர்கள் தங்களோடு தங்க வேண்டும் என்று பொருள்படுகின்றதாம். இப்படி ஒவ்வொரு வகையான உணவுகளுக்கும் ஒவ்வொரு விதமான அர்த்தங்கள் இருக்கக்கூடும். தற்போது சிங்கப்பூரில் பதினாறு பூச்சி இனங்களை உணவாக உட்கொள்ள அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. வெட்டுக்கிளிகள், பட்டுப்புழுக்கள் உள்ளிட்ட பதினாறு பூச்சி இனங்களை மனிதர்கள் உட்கொள்வதற்கு சிங்கப்பூரில் இருக்கின்ற உணவுக் கழகம் ஒன்று ஒப்புதல் வழங்கியிருக்கின்றது. சீனா, தாய்லாந்து நாடுகளிலிருந்து இந்த பூச்சிகளை இறக்குமதி செய்யவும் திட்டமிடப்பட்டிருக்கின்றதாம். முப்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களே அதிக தைரியத்தோடும் ஆர்வத்தோடும் முன்வந்து இந்த வகையான பதினாறு பூச்சி இன உணவுகளை வாங்கி சாப்பிடுவதாக தற்போது சிங்கப்பூர் உணவக உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றார்கள்.